ராஜராஜாய பிரசேகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே. சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
ஒருத்தருக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுக்கணும். டாக்டர் ராமதாஸ் என்னைக்கு ஆட்சியில் இருந்திருக்காரு? ஒருத்தருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபா அவர் கொடுத்து அவரால் டோட்டல் பணம் எவ்வளோ வரும்? அந்த பணத்தை அவர் வாங்கி கொடுக்க வேண்டியது தானே? அவர் கூட்டணியில் தானே இருக்காரு.
சார்.
நான் என்ன கேட்கிறேன், நான் என்ன சொல்ல வரேன், ஒரு மக்களுக்கு செய்யணும்னா எல்லாரும் ஒன்றும் சேருங்க, அது இல்லை நோக்கம்.
ம்.
அவங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த ரெண்டாயிரம் ரூபால திமுகவுக்கு நல்ல பேர் வந்துடக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி உடனே அண்ணாமலை பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும், இன்னொருத்தர் பதினஞ்சாயிரம் ரூபா கொடுக்கணும். உனக்கு என்ன போச்சு, நீ ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல.
இல்ல கரெக்ட் சார் நீங்க சொல்றது.
ஆனால் என்னன்னா மக்கள்கிட்ட அவங்க நம் நல்ல பேர் வாங்கிக்கிறாங்களாம், உனக்காக நான் பத்தாயிரம் ரூபா, ஆனால் உன்னால் ஒரு ரூபா கூட வாங்கி தர துப்பு இல்லைல்ல, அப்புறம் எதுக்காக இந்த பேச்சு பேசுகிறோம்?
ம். கரெக்ட் தான் சார். இப்போ அரசியல்வாதிகள் அரசியல் ரீ- காரணமா சில வார்த்தைகள் பயன்படுத்துறாங்க.
அரசியலுக்கு இல்லை சார் தப்பு.
நான் என்ன கேட்கிறேன், ம் இல்ல நியாயப்படுத்தல, அதுதான் சார் நான் கேட்கிறேன்.
நீங்கள் ஏன் நியாயப்படுத்துறீங்க? ஏன் அரசியல்வாதி நேர்மையாக இருக்கக்கூடாதா? நான் இப்போ அரசியல்வாதி இல்லையா? நான் எந்த கட்சியும் இல்லை, நான் அரசியல்வாதி இல்லையா?
ம். இல்ல சார், நான்
நான் என்ன கேட்குறேன், மயிலாப்பூரில் முந்நூறு கோடி ரூபாய் வேலை நடந்தது, ஒரு பைசா கூட கமிஷன் வாங்காத நான் ஒரு நேர்மையான எம்எல்ஏவாக இருந்தாரேன் இல்லையா?
ம்.
ஆ அது எப்படி அவர் எப்படி இருப்பார்?
கண்டிப்பா சார்.
எப்படியாவது ஒரு பத்து ரூபாய் ஒருத்தன் சொன்னான், எஸ் வி சேகர் வந்து அந்த கடையிலேருந்து டெய்லி பத்து ரூபாய்க்கு பக்கோடா ஃபோசியில் வாங்கிட்டு போயிடுறாருன்னு இந்த மத்தல் நாராயண ஸ்ட்ரீட்டில் என்னுடைய எம்எல்ஏ ஆஃபீஸ் பக்கத்தில்.
ம். ம்.
அப்புறம் போய் போடா போய் கேட்டு வான்னா அந்த கடையில் போய் டெய்லி எஸ் வி சேகரிங்க போகும்போது ஒரு பொட்டலம் ஃப்ரீயாக தானே கொடுக்குறீங்கன்னு. இல்லையா, ஒரு மாதம் மாதம் இரநூறுவா பணம் கொடுத்துருவாரு, அதை நான் இருபது பேக்கெட் கொடுத்தோன்னே இருபது ஆயிடுச்சுன்னொன்னே மறுபடியும் ஆஃபீஸ்லேருந்து இரநூறுவா கொடுத்தாரு.
ம்.
அப்படியா, அவருக்கு ஃப்ரீயாக வாங்கிட்டு போகிறான்னு. நான் அப்படியே இருந்தாலும் ஒரு எம்எல்ஏ ஒரு பத்து ரூபா பக்கோடா வாங்குவான்னு சொல்கிறவனுக்கு அறிவு வேணாமா? எதுக்காக சொல்கிறேன்னா, நாம் ஒரு தவறு சொல்லணும்னா என்ன வேணால் சொல்லலாம். ஒரு சாமியார் தலைக்கு கையை வச்சு இல்லை, சாமியார் தலைக்கு கையை வச்சு படுத்திருந்தாராம்.
இல்ல கரெக்ட் சார். என் கேள்வி மட்டும் வச்சிடுறேன். ம்.
அந்த பக்கம் போன பொம்பளை சொன்னாலாம், சாமியாருக்கு என்ன சொகுசு பத்தியா, தலைக்கு கீழே சொகுசாக கையை வச்சுன்னு தூங்குறாரு. நான் சாமியார் பார்த்தாராம், எடாடா அந்த பொம்பளை சொல்கிறது நியாயம் தானேன்ட்டு கையை எடுத்து படுத்துனாராம். உடனே இந்த பொம்பளை சொன்ன, பத்தியா நீ சொன்னோன்னு கையை எடுத்துட்டார், ரோட்டில் போகிறவங்க ரொம்ப பேச்செல்லாம் கேட்டு நடந்துக்கிறாரு, இவர் ஒரு சாமியாரானாலாம். அப்போது இப்படி தான் மாறி மாறி பேசிகிட்டு இருப்பாங்க. சார் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் என்ன வந்தாலும் அது ஓட்டு வங்கியை பாதிக்காது.
ஓகே சார், சோசியல் மீடியா விட்டுருங்க சார், களத்துக்கு வருவோம். இப்போ புயல் வந்தது, நாலாயிரம் கோடி செலவு பண்ணி நாங்கள் வந்து சென்னை சிட்டி ஃபுல்லாக நாங்கள் வந்து ட்ரைனேஜ் போட்டிருக்கோம், மழை தண்ணி தேங்காதுன்னு சொன்னாங்க. இந்த நாலாயிரம் கோடி போட்டு நீங்கள் சென்னையில் மழை தண்ணி தேங்காமல் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க, ஓகே. ஆனால் தென் மாவட்டங்கள்லையோ வட மாவட்டங்கள்லையோ மழை பெஞ்சு இப்போ பெ- பெரிய பாதிப்புல இருக்கு. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு என்ன நீங்க பண்ணீங்கன்னு தான் கேள்வி.
சார் நீங்கள் வந்து நீங்கள் என்ன கேட்குறீங்க, நாலாயிரம் கோடி சென்னைக்கு சொன்னீங்க, சென்னைக்கு பண்ணு இல்லை கவர்மெண்ட் சொன்னது சொன்னது எப்போவுமே நான் உங்ககிட்டயே நாளைக்கு ஒரு ஆயிரம் கோடி ரூபா கொடுக்குறேன், அடுத்த வாரத்துக்குள்ளே பண்ணிடுவீங்களா?
ம். நான் சொல்லல சார், கவர்மெண்ட் சொல்றாங்க. ம். ம்.
ஆயிரம் கோடி ரூபாய் பண்ண முடியுமா?
அதுக்காக நாலு வருஷமா பண்ணாம இருக்க முடியாதுல்ல சார்.
இல்லை. ஆங்க சார், நான் ஆகும் சார்.
ம்.
உங்களுக்கு போய் சிஸ்டம் தெரியாது.
ம்.
நான் வந்து ஃபஸ்ட் இயர் வந்து நான் இந்த ஹைமேக்ஸ் லைட் போடணும்னு எழுதி கொடுத்துருவேன். ஆனால் மூணாவது வருஷம்தான் அது நடக்கும்.
Correct sir.
ஏன்னா சிஸ்டம்.
ம்.
இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பொருள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா, கரியா வாங்கணும்னு நினச்சா நீங்கள் போகிறதா, பையன் போகிறதா, அம்மா போகிறதா, ஒய்ஃப் போகிறதா டிசைட் பண்ணி போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்.
ம்.
இல்லை ஆன்லைனில் பண்ண, நோ நோ என்ன ஆன்லைனில் பண்ணுறீங்க? ஆன்லைன்லலாம் சரியாக வர, அது அழுகி போயிடலாம், திருப்பி கொடுக்க முடியாது. உடனே இந்த டிஸ்கஷன் நடக்கும். சரி, நீங்கள் போகிறது போயிட்டு வரத்துக்கு அரை மணி நேரம் ஆகும் இல்லையா? ஒரு தனிப்பட்ட நபருக்கே ஒரு விஷயத்துக்கு இவ்வளோ ஆகும்னா, அது ஒரு ஆஃபீஸில் எடுக்கும்போது நீங்கள் ஒரு சொன்ன உடனே கொடுத்துருவாங்களா? இருப்பா மேனேஜரை கேட்டு சொல்கிறேன் சொல்கிறாங்களா இல்லையா? மேனேஜர்கிட்ட பண்ணால் சொல்லுவார், கொஞ்சம் இரு ஜிஎம் வந்தோன்னு கேட்குறேன், உன் அவசரத்துக்குலாம் இங்கே நடக்காது சொல்கிறாங்களா இல்லையா? அப்போது ஒரு அரசு அது அதுதான் சார் சிஸ்டம்.
கார்பரேட்டுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ம்.
ஜனநாயக நாட்டினுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் ரெண்டுமே அதுதான். அப்படி நினச்ச நேரத்தில் எதுவுமே நடக்காது. ஒரு ஜிஓ சார் ஐம்பது வருஷமா ஐம்பது வருஷமா திமுக ஆண்டுட்டு இருக்கு.
ஆனா ஐம்பது வருஷமா நடக்கலன்னு தான் சார் வருத்தமா இருக்கு. திராவிட கட்சிகள் சொல்றேன், ரெண்டு பேரும் தான் இருக்காங்க.
எல்லாம் தான். என்ன சார் திருப்பி இந்த திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் யார் வந்தாலும் அது திராவிட கட்சி தான்.
ம்.
இதுவே திராவிட நாடு தானே, நிலப்பரப்பு தானே திராவிடங்கிறது. அப்புறம் அந்த திராவிடன், நீங்களும் திராவிடன் நானும் திராவிடன் தான்.
தமிழ் இல்லையா சார்?
என்ன தமிழ தமிழ் திராவிடனுக்குள்ள தமிழன் வராதா? யார் சொன்ன திராவிடனா தெலுங்குக்காரங்களா? அப்புறம் யாரு சார்?
சரி, எந்த இடத்துல சார் இங்க அடிப்படையில இருக்கு?
சார் மைசூர் க பெங்களூருங்கிறீங்க.
ம்.
பெங்களூர்னா கன்னடம் தான் பேசணுமா? அங்கே தமிழ் பேசுகிறாங்க, ஹிந்தி பேசுகிறாங்க, தெலுங்கு பேசுகிறாங்க, எவ்வளோ பேர் பேசுகிறாங்க. நீங்கள் லேண்டையும் ஏன் உங்களுடைய ஹேபிட்டையும் ஏன் ஒன்றுபடுத்திக்கிறீங்க?
சரி, ஓகே சார். இப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் குறித்து நீங்க பேசிட்டீங்க. நம்ம அப்படியே இங்க இவங்க கஸ்தூரி அவர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க
அண்ணா சரி, அப்படிலாம் இல்லை சார், அவங்களும் இப்போ வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க அரசியல் பார்வையில.
சார். அவசியம் அவசரப்படுறாங்க அவங்க.
போ ம்.
ஃபஸ்ட்டு சீரியல்லாம் பண்ணுறாங்கன்னா அதை பண்ணணும், சும்மா சோஷியல் மீடியாவில் பண்ணணும். ஆனால் திராவிடியாஸ் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறது தப்பு. யாராக இருந்தாலுமே மிக சரியான ஒரு நீ வந்து பரபரப்பாகணும்னா அதற்குண்டான விளைவுகளை சந்திச்சு தான் ஆகணும். எனக்கு கஸ்தூரி எல்லாம் கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே ஒரு என்னோட அடுத்த ரொம்ப அடுத்த ஜெனரேஷன் அவங்க அவங்க இது அப்படி இருக்கும் பொழுது ஒன்று அரசியலுக்கு வரணும்னா தயாராக இருக்கணும். அந்த தயாராக இருக்கிறதுக்கு தான் அன்றைக்கி தயார் பண்ணி காமிச்சிட்டாங்க. புரிஞ்சுக்கணும். இது என்னன்னு சொன்னால், ஒரு இடத்துல நாம் வந்து எல்லாத்துக்கும் போய் பேசுகிறக்கூடாது. நான் அண்ணாமலையை எதிர்க்கத்தான் செய்வேன். ஏன்னா அண்ணாமலை என்பவர் அவர் வந்து அரசியலுக்கே தகுதி இல்லாதவர். இஸ் அவர் வந்து அவர் ஒரு ஒரு தவறான கிருமி என்னை பொறுத்த வரைக்கும்.
இது அவதூறு இல்லையா சார்?
இது இது அவதூறு இல்லை, அவதூறு இல்லை.
இது அவதூறு இல்லையா? இன்னும் ஆட்சி வரல அவரு. அண்ணாமலை ஆட்சி அதிகாரத்தில் வந்து அவர் தவறு செய்தா நம்ம தவறுன்னு சொல்லலாம்.
ஏன் இப்போ என்ன இவர் அண்ணாமலை என்ன பண்ணியிருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும்.
என்ன சார் பண்ணிருக்காரு?
என்ன அவர் சொன்னது ஒரு வார்த்தை கூட உண்மை இல்லை, அத்தனையும் பொய் தான் சொல்றாரு.
ம்.
ஏன்னா இவர் ஒருத்தர் தான் படிக்க போறாரு, கவர்மெண்ட் செலவு, அதுவும் மற்றவங்க செலவுல தானே போயிருக்காரு. வருஷ வருஷம் பன்னெண்டு பேர் போறாங்க.
அது ஊ அது ஊடகம் தானே சார் ப்ரொஜெக்ட் பண்றாங்க.
இருங்க, ஏன் ஏன் அப்போ நீங்க என்ன, நீங்க சொன்னீங்களா இது மாதிரி பன்னெண்டு பேர் கூட போயிருக்காங்கன்னு? ஏன் சொல்லலை?
சார் நாங்க நாங்க சொல்லல சார்.
நீங்க ஊடகம் தானே. அப்புறம் திடீர்னு வந்தோடனே நீங்க ஊடகத்தை தனியாக ஒதுக்குறீங்க.
நாங்க ரோகிணி மே ம்.
சார் நான் என்ன சொல்றேன், அதில் பெய்டு ஊடகம் இருக்கு.
ம்.
அதாவது அண்ணாமலை மாசத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் செலவழிக்கிறார் அண்ணாமலைங்கிற பேரை பூஸ்ட் பண்றதுக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் யார் யார் எவ்வளோ காசு வாங்குறாங்க. அப்படி காசு வாங்கின ஒரு சேனல்லேருந்தா நீங்கள் இந்த சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்குமே.
சார்.
இல்லை நீங்கள் வாங்கினீங்க சொல்லலை, எதுக்காக சொல்கிறேன், சே முன்னெல்லாம் தனிப்பட்ட ரிப்போர்ட்டர் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
இப்போ அதை வந்து அந்த சேனலே வாங்கிடுதுன்னா ரிப்போர்ட்டருக்கு என்ன கிடைக்கும் யோசிச்சு பாருங்க. தவிர வந்து இது வந்து ஒரு ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு வழிமுறைகள் மாறிக்கொண்டே இருக்கும்.
ம்.
அதை வந்து என்ன பண்ணுறாங்க, கூட்டமாக சேர்ந்து போய் சொல்லுவோம், நாம் டிஜிட்டலில் போய் சொல்லுவோம்.
புரியுது.
ஒருத்தனை பூஸ்ட் பண்ணு, ஆனால் பொய்யா பூஸ்ட் பண்ணாத.
புரியுது.
நாளைக்கு நாளைக்கு அவரே பதவிக்கு வந்தாலும் முதல் ஆப்பு உனக்கு தான் அடிப்பார். வரவே மாட்டாருங்கிறது எனக்கு தெரியும், அவரால் வரவே முடியாது, நிச்சயம், not at all possible.
Okay.
ஆனால் நான் சொல்றது அண்ணாமலையோட பழகி இங்கே வந்து எனக்கு நமஸ்காரம் பண்ணி வணக்கம் பண்ணி என்னை எப்படியாவது ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்த நாள் டெல்லியில் போய் எஸ்வி சேகருக்கு வாய் ஜாஸ்தி, அவளை வர வரக்கூடாதுன்னு பேசினான்னா அவர் தவறான ஆள். நான் என்ன சொல்கிறேன், நேரையாக சொல்லலாம், சார் நீங்கள் உங்கள் பாலிடிக்ஸ்லாம் பார்ட்டிக்கு சரியாக வராதுன்னு சொல்லிட்டு போ, யார் என்ன கேட்க போகிறாங்க? நான் என்ன டெய்லி பார்ட்டியிலேருந்து சம்பாதிக்கிறேன்னா, இல்லை எனக்கு பத்து லட்ச ரூபா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செலவழிச்சு என் குடும்பத்துக்கு சோறு போடுறாங்களா, அஞ்சு லட்ச ரூபா வாட்ச் வாங்கி கொடுத்து? எனக்கு எல்லாம் சொந்த காசு, இது பாருங்க எல்லாம் டைட்டன் வாட்ச் எல்லாம், எனக்கு ஒரு பைசா கடன் இல்லாத வாழ்க்கையை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்ன சொல்ல அண்ணாகதைக்கு யோகியதே கிடையாது. அந்த ஆள் சொல்கிறார் இந்த பழைய பஞ்சாங்கம் பேசுகிறவன்ற அப்படின்னா என்ன, பிராமணத்தானே சொல்கிறார் இருந்தாலும் அப்படிதான். அதை நான் வந்து பிராமணனுக்கு எதிரி இல்லைன்றார். ஒரு பிராமணன் இல்லாத அத்தனையும் வைப் ஆஃப் பண்ணாரு. ஆனால் வெளியில் என்ன கஸ்தூரி பாவம், ஐயோ இனப்படுகொலை நடக்குது. இந்த இனப்படுகொலைங்கிற வார்த்தையை சொன்னது அண்ணாமலை எங்க ஆர் ஆர் சபால அர்ஜுன் சம்பத் புக் ரிலீஸ் போது அதே வார்த்தையை திருப்பி இங்க பிரயோகம் பண்றாங்கன்னா யாராவது டியூட் பண்ணாத நடக்குமா சொல்லுங்க?
புரியுது.
இனப்படுகொலை என்பது பிஜேபிக்குள்ள பிராமணர்களுக்கு நடக்குது தான் இனப்படுகொலை. ஒரு பிராமணன் கூட விடலை. சேலத்துல மகேஷ் ஒருத்தர் ஒரு கோடி ரூபா செலவழிச்சு மோடி இட்லி உங்களுக்கு ஃப்ரீயாக என்னென்ன வேணும், ஆதார் கார்டு அது இது சென்ட்ரல் கவர்மெண்ட் அத்தனை ஃபெசிலிட்டி ஃப்ரீயாக பண்ணி கொடுக்கணும், நீ கிளப்பு எல்லா கம்ப்யூட்டர்லையும் எடு, நீ யாருக்கும் பண்ண வேணாம் அப்படின்னு எதுக்கு துரத்தணும்? அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு கட்சிக்கு அவன் உதவி சொன்னா அவன் பேர் கூட தெரிவான், கண்ணா இங்கே வா, நீ நாளையிலேருந்து இங்கே உட்காந்து பண்ணு. கட்சியை வளர்க்கணுங்க எண்ணம் இல்லை, தான் தன் குடும்பம்லாம் வளரணும். அண்ணாமலை சொத்து அண்ணாமலை ஃபைல்ஸ் கொஞ்ச நாளில் வரும். எந்த அறிவு இருக்கிறவனாவது நான் சொல்கிறேன், என்ன எந்த அறிவு இருக்கிறவனாவது, இது அவதூறுலாம் இல்லை, மிகப்பெரிய ட்ரங்கு போட்டியை கொண்டு வச்சு கவர்னர்கிட்ட இதுக்குள்ள ஊழல் இது ஏன் ஒரு பென்டிரைவில் கொடுக்கக்கூடாதா? இது என்ன அந்த அந்த காலத்துல புறா காலில் கட்டி விடுற விஷயமா என்ன?
நம்ம முதலமைச்சர் பண்ணலையா சார்?
இது ஒரு பதிலாங்க, இது ஒரு பதிலா?
இல்லையா சார்? என்ன சார் இது அரசியல் பண்றாங்க சார்.
அந்த பொட்டியை தான் வச்சார். நீ உன்னுடைய மனுவை போடுனார். அவர் ஜனங்கள் கிட்ட கேட்கிறார். ஜனங்கள் எல்லாரும் கம்ப்யூட்டர் வச்சுட்டு பென்டிரைவ் வச்சுட்டு போட மாட்டாங்க. அப்படி போட்டால் இமெயில் அட்ரஸ் கொடுத்துடலாம்.
ம்.
இன்றைக்கும் இந்த ஐம்பது ஆண்டு கால வாசத்தில் நான் சொல்கிறேன், அரசுல பாரு, அரசுலேருந்து வர லெட்டர் எந்த லெட்டர் வேணால் பாருங்க, லேண்ட்லைன் நம்பர் போட்டிருப்பாங்க. ஏன் அந்த அதிகாரிக்கு செல்ஃபோன் நம்பர் கிடையாதா? இது ஒரு அடிப்படையான ஒரு இது, ஒரு அகந்தை. நான் அரசு வேலையில் பார்க்குறேன், என்னை என்னை யார் என்ன கேட்க முடியும்? என்னோட ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும், அறுபது வயசு வரைக்கும் அந்த குட்டியாக ஒரு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கூட நினைக்கிற மாதிரி மனோபாவம். என்னைக்கு அரசு வேலையும் இங்கே சஸ்பென்ஷனே கிடையாது, டைரெக்டாக ப்ர ப்ரைவேட் கம்பெனி மாதிரி டிஸ்மிஸல்னு வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு தான் இந்த சிஸ்டம் உருப்படும். அதாவது ரஜினி சொன்னார் சிஸ்டம்னு, சிஸ்டமில் மிஷினரியும் மாற்றணும், மெக்கானிக்கையும் மாற்றணும்.
தொடர்ந்து நீங்க வந்து அண்ணாமலை அவர்களே தாக்கிட்டு இருக்கீங்க. நம்ம அதுல இருந்து கொஞ்சம் சார்
அவர் தாக்கப்பட வேண்டியவர், நசுக்கப்பட வேண்டியவர், அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டியவர். அதை நான் செய்கிறேன்.
அது பிஜேபி அது பிஜேபி தலைமை முடிவு பண்ணணும் சார்.
அவரால் ஆதா அங்கே மூளை இல்லைன்னா நான் என்ன பண்ண முடியும்?
அது பிஜேபி தலைமை தான் முடிவு பண்ணணும்
அங்கேயும் சில கரப்டட் பீப்புள் இருக்காங்க. நான் சொன்னேனே, த அதாவது அங்கே பிஎல் சந்தோஷ், கேசவ விநாயகம், அண்ணாமலை, இந்த மூணு பேரையும் பிஜேபியிலேருந்து ரிமூவ் பண்ணினா தமிழ்நாட்டில் பிஜேபி கொஞ்சம் வளர வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வாய்ப்பே கிடையாது. பிஎல் சந்தோஷை ரிமூவ் பண்ணாதான் தென் மாநிலங்களில் பிஜேபி வளர வாய்ப்பு, இல்லைன்னா கிடையாது. கரப்டட் பீப்புள், அதையார் ஃப்ரம் ஆர்எஸ்எஸ்ங்கிறது ரொம்ப உயர்ந்த அமைப்பு.
இல்ல
அதில் புல்லுருவிகள் மாதிரி ஆதாயத்துக்கு உழைக்கக்கூடிய, இப்போ கூட செந்தில்னு ஒருத்தர் இருக்கார் கோயம்புத்தூரில் ஆர்எஸ்எஸ்ல, அவர் தயவில் தான் அண்ணாமலை எல்லாத்தையும் ஃப்ராடு வேலை பண்ணுறாரு.
சார் இந்த அலிகேஷன்லாம் வந்து மிகப்பெரிய அலிகேஷனே.
நீங்கள் அண்ணாமலை ப்ரூவ் பண்ணட்டும் முதல்ல, திமுக இருக்க அலிகேஷன்லாம் ப்ரூவ் பண்ணட்டும், அப்புறம் நானும் இதை ப்ரூவ் பண்ணுறேன்.
ம் சரி, இல்ல நீ
ஜனங்க ஓட்டு போட மாட்டாங்க. தமிழ்நாட்டில் பிஜேபி அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பூஜ்ஜியம்தான்.
பூஜ்ஜியமா இருக்கும்போதா சார் போன முறை அவங்க வென்றிருப்பாங்க. நாலு எம்எல்ஏ வச்சிருக்காங்க.
என்ன என்ன பண்ண அதுக்கப்புறம் நான் அடிப்படை நாற்பது ஊற்றிக்கிச்சு, அதையும் பேச மாட்டேங்கிறீங்க.
அப்புறம் என்ன சார் இது போதா சார்? சார் அது
நாலு எம்எல்ஏ அது அதிமுக தயவு சார், அதிமுக தயவு.
வளர்ந்துருக்காங்க. அதிமுகவே பின்னாடி தள்ளி இருக்காங்க சார். ம்
அப்போ தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி ஒண்ணுலயும் அதிமுக தயவு.
ம்
இன்னும் இவங்க தயவுல யாருமோ ஜெயிச்ச மாதிரி பேசுறீங்க.
பதினெட்டு பர்சன்ட் வந்திருக்காங்க சார். பி
அதெல்லாம் சும்மா சார். பதினெட்டாவது பர்சன்ட் ஆகுது, அதே மூன்றரை பர்சன்ட்ல தான் இருக்காங்க.
ம்
கூட்டணி கட்சியில் எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கிற எல்லாரோடைய மார்க்கையும் கூட்டி என் மார்க்குன்னு சொல்லுவீங்களா?
ம் நீங்க தானே சொல்றீங்க அரசியல் கணக்குன்னு.
அப்ப நீங்க சொல்லுங்க, அந்த கணக்கே தப்பா சொல்றீங்கன்னு தான் சொல்றேன்.
அரசியல் கணக்குல அவர் கரெக்டா போடுறாரு. ம்
அது உங்க என்ன சொல்லுங்க, பிஜேபி ஓட்டு என்ன? பிஜே கிடையாது, பொய்.
பிஜேபி பதினோரு பர்சன்ட் வாங்கியிருக்காங்களா சார்? ம்
பதினோரு பர்சன்ட் வாங்கியிருந்தா இன்னைக்கெல்லாம் எவ்வளவு பெரிய இடத்துல இருக்கணும் சார்.
மோடி அவர்கள் அண்ணாமலை குறித்து புகழ்ந்து பேசும்போது சொல்றாரு, நம்ம தோத்துட்டோம் ஆனா வளர்ந்துட்டோம் அப்படின்றாரு சார்.
நீங்க சார், மோடிக்கு பல விஷயம் தெரியாது சார். மோடிக்கு பல விஷயம் தெரியாமல் பார்த்து கொள்ளப்படுகிறது. மோடி இன்னைக்கு இந்தியாவினுடைய ஒரு இமேஜை உசத்துறதுக்கு உலகம் முழுக்க போகக்கூடிய ஒரு பர்சனாலிட்டி ஆயிட்டார். இங்கே வந்து பார்த்துக்கிறது அமித்ஷா, ஜேபி நட்டா, அவங்க எல்லாருக்குமே north India, south India. Tamil Nadu என்பது பாரதிய ஜனதா டெல்லியை பொறுத்த வரைக்கும் கை கழுவப்பட்ட ஒரு இடம். சொலையுது போ அப்படின்னு சொல்லி கொடுத்த காசுக்கு காசெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு பாக்கி முப்பத்தொம்போது பேரும் தோக்கணும்னு ஒருத்தன் வேலை செஞ்சா அவனை கடவுள் தோக்கடிப்பார். நான் யாரையும் சொல்லலை, பொதுவாக சொல்கிறேன்.
சரி சரி. எதிர்கட்சியா அதிமுக எப்படி சார் செயல்படுறாங்க?
ஆ நான் என்ன கேட்குறேன், அது அண்ணா திமுக கவலைப்பட வேண்டியது, நான் ஏன் கவலைப்படணுங்க?
எதிர்கட்சியா அதிமுக? ம்
நான் காலையில் எழுந்தால் எனக்கு என் ட்ரஸ்ட்டு வேலையை பார்ப்பேன், என் ஃப்ரெண்ட்ஸ் வேலையை பார்ப்பேன். அண்ணா திமுக எப்படி செயல்படுது, நீங்கள் என்ன டெய்லி எனக்கு பத்தாயிரம் ரூபா கொடுக்குறீங்களா இதெல்லாம் பார்க்கறதுக்கு? நான் எதுக்கு வெட்டி வேலை பார்க்கணும்?
கரெக்ட் கரெக்ட் தானே சார். அப்புறம் எப்படி சார் நம்ம அண்ணாமலை மீது ஒரு குற்றச்சாட்டும் நம்ம திமுக புகழ்ந்து பேசுறதும் எப்படி சரியா இருக்குமா?
ஆ ஏங்க அண்ணாமலையோட என்னுடைய இப்போ நான் ஒரு என் வாழ்க்கை பத்து வருஷம் அரசியல் வாழ்க்கையை வீணடிச்ச ஒரு பார்ட்டி, அதுக்கு ஒரு முக்கியமான தலைவன் அண்ணாமலை. இப்போ அதைத்தான் சொல்கிறேன் நான். இப்போ அதோட தானே இபிஎஸ் கூட சொல்கிறேன். இபிஎஸ் ஓட்டு குறைஞ்சதுங்க, எதுக்காக குறைஞ்சது? இபிஎஸ் ஓட்டு எதுக்காக குறைஞ்சது? அந்த தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் ஒன்று ராகுலா இல்லை மோடியா, இதுக்கு நடக்கிற தேர்தல். அப்போ நடுவில் இவர் பூந்து இபிஎஸ்க்கு ஓட்டு போடுனா யாராவது போடுவாங்களா?
அம்மா சொன்னாங்களே சார், மோடியா லேடியான்னு, அந்த கட்சி எடப்பாடி அவர்களுக்கு இருக்குதானே சார்?
என்ன நீங்களும் உங்கள் அப்பாவும் ஒன்றா?
என்ன சார்?
நீங்களும் உங்கள் அப்பாவும் ஒன்றா?
ஒண்ணு தானே சார்.
ஒன்றும் கிடையாது.
எப்படி சார்?
உங்கள் அப்பாவுக்கு உங்களோட முப்பது வயசு ஜாஸ்தி, அறி அறி அனுபவம் ஜாஸ்தி.
வயசு தானே சார் வித்தியாசம். ம்
உங்கள் அப்பா இமேஜ் இப்போ சிவாஜி பிரபு, சிவாஜி பிரபு அவர் பையன் எல்லாரும் ஒன்றா?
நான் எங்க அப்பா பார்த்து கத்துக்கிறேன். ம்
எப்படிங்க ஒன்றுன்னு சொன்னீங்கன்னாலே ஓ பிறப்பொக்கும் அந்த ஒரு லைன் பத்திரம் தான் படிச்சீங்கன்னு அர்த்தம்.
ம்
அதுக்கப்புறம் எல்லா உயிருக்கும்னா மனுஷங்க இல்லை, அதில் பூச்சி பறவை புழு எல்லாமே இருக்கு. அதையே சொல்ல மாட்டேன்றீங்க. அதாவது உங்களுக்கு வேணும்னா அரை லைனை மட்டும் எடுத்துக்கிறீங்க. இது எப்படி தப்பு? உங்களுக்கெல்லாம் சரியான கற்பித்தல் இல்லாதனால வர கோளாறு.
ம் சரி, ஓகே சார். இப்போ திமுக அரசு மிக சிறப்பாக செயல்படுறாங்க, அப்படிதானே சார்?
நான் ஏன் சொல்லணும்?
ம் இல்லை, இவ்வளோ நேரம் சொன்னீங்களே சார்.
திமுக அரசு ஒரு அரசுக்கு உண்டான விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க எல்லா சமயத்துலையுமே எல்லா அரசுக்குமே ஒரு பிரச்சனையும் இல்லாத போகுதுன்னா அது ஒரு மாதிரி போகும். மாற்றி மாற்றி புயல் வருது, இது வருது, அது வருதுன்னு வரும்போது அதுக்குண்டான இது பார்க்கணும். இன்னொன்று தெரியுமா, சிஸ்டம், ஒரு சின்ன சிஸ்டம் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு உங்களுக்கு ஒரு வேலை கொடுக்குறாங்கப்பா, இந்தாப்பா இதை போய் போஸ்ட் பண்ணிட்டு வந்துரு அப்படிங்கிறார். போஸ்ட் பண்ணிட்டு வந்துடுன்னு சொல்லும்போது டக்குன்னு பைப் உடஞ்சி போடுது. உடனே அம்மா கூப்பிட்டு அதெல்லாம் அப்படியே வை, நீ வந்து இந்த முதல்ல பைப்பை சரி பண்ணி கொடு அப்படிங்கிறார். பைப்பை சரி பண்ணுறதுக்கு போகிறீங்க பாருங்கள், திடுக்குன்னு வந்து திருப்பியும் தம்பி கத்துறான், இங்கே பாரு இது என்னாச்சு, இங்கே பாரு கதவு திறந்துட்டு இருக்கிறது, சரி பண்ணி விடு, கொக்கி மாட்டிடுது அப்படின்னா நீ எவ்வளோ. அதுதான் இன்றைக்கி தாசில்தார் ஆஃபீஸ் நடக்குது. அந்த தாசில்தார் ஆஃபீஸில் இருக்கிறவங்க தான் கணக்கெடுக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும். எத்தனை பேர் பண்ண முடியும்? நாலு பேர் சேர்ந்து ஒரு வேலையை பண்ணாலும் உருப்படாது. ஆனால் ஒத்தனே பத்து வேலையை பண்ணணும்னா டைம் ஆகத்தான் செய்யும். தவிர வந்து ஐயோ ஐநூறு கோடி ரூபாயா அப்படின்னு ஒரு தனி மனிதனை கத்தக்கூடாது.
தனி மனிதனுக்கு வேணால் அந்த ஐநூறு கோடி ரொம்ப பெருசாக இருக்கலாம். ஆனால் ஒரு அரசாங்கத்துக்கு ஐநூறு கோடி ரூபாய் ஓகே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அரசாங்கத்தினுடைய பத்து கோடி பேருக்கு ஐநூறு கோடி ரூபான்னா எவ்வளோன்னு யோசிச்சு பார்க்கணும். அந்த பத்து கோடி பேருக்கு நீங்கள் யோசிக்கிறது இல்லை. ஆ நாலாயிரம் கோடி, நம்ம நாலாயிரம் கோடி சேர்ந்து ஒரு வீட்டுக்கே பைப்பு போட்ட மாதிரி பேச வேண்டியது. சி அறகுறை அறிவை வைத்துக்கொண்டு நம்ம கிட்ட ஒரு ஐநூறுரூவா ஃபோன் இருக்குது, கையில் பிடி டீ இருக்குதுன்னா என்ன வேணால் பேசலான்னா அப்படி தான் பேசலாம்.
Sir right sir.
நான் சொல்கிறது எல்லாருக்கும், யாருக்குமே சொல்கிறேன், யார் யாரை விமர்சனம் பண்ணாலும் அர்த்தம் இல்லாமல் விமர்சனம் பண்ணுற.
ம்.
ஏன்னா அரசியலில் தன் இருப்பை காட்டிக்கொண்டே இருக்கணும். எஸ் எஸ் சந்திரன் ஒரு படத்தில் சொல்லுவார், காலாட்டிக்கினே தூங்கணும்பா, இல்லைன்னா செத்துட்டான்னு சொல்லி தூக்கின்னு போடுவாங்க அப்படிம்பார். அதனால இருப்பை காட்டிருக்கிறதுக்கு ஏன் இப்போ டிபேட்டு நடக்குது? டிபேட் எல்லாம் எல்லாரும் நியாயமாக பேசுகிறாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் அவன் கத்துற கத்து எதுக்கு தெரியுமா? தன் தலைமைக்கு தன் விசுவாசம் தெரியணும்னு, உண்மை தெரியணும்.
ஆனா மக்கள் மக்கள் கத்துறது ஏன் சார் அரசாங்கத்துக்கு கேட்க மாட்டீங்க?
மக்கள் தான் மக்கள் என்ன கேட்காத போச்சுங்க
இப்ப விழுப்புரத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே எங்களுக்கு உணவு இல்லைன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. சரி, உணவு கொண்டு வந்து கொடுத்தா உணவுலாம் கெட்டு போன உணவா இருக்கு. அவங்க வீடியோ ஆதாரத்தோட அவங்க பதிவு பண்றாங்க. அப்ப மக்களுடைய கஷ்டத்தை, மக்களுடைய அழுகுரலை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கம் கண்டுக்கல அப்படின்னா கேள்வி கேட்கப்படும் தானே?
சார். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக தவறு தான். தவறுக்கு சம்பந்தமான அதிகாரிகளை டிஸ்மிஸ் பண்ணணும்.
ம். அப்பயும் அதிகாரிகள் தான், ஆட்சியாளர்கள் வந்து நிர்வகிக்கிறாங்க, அவங்க மேல தவறே கிடையாது சார்.
இருங்க, அதிகாரிகள் தான். ஏங்க ஏங்க ஸ்டாலின் தான் கரண்டி வச்சு சமைக்கிறாரா?
நான் ஸ்டாலின் சொல்லல, நான் திமுகன்னு சொல்றேன்.
இல்லை உதயநிதி வந்து அதில் உப்பு புளி போட்டு அவர் கொண்டு போறாரா?
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।